Andhra sweet bonda ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பௌர்ணமிங்க. சத்யநாராயணர் பிரசாதமாக நான் ஆந்திரா ஸ்வீட் போண்டா செஞ்சேங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்ததுங்க. அதில் தேங்காய்க்கு பதில் செரி பழம்லாம் ஸ்வீட் செரி பழம்லாம் போட்டேங்க. அது கடிப்படும் போது நல்லா இருந்ததுங்க. சூப்பராக இருந்த பொரிச்ச கேக்கு மாதிரி இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு சம்மரில் செஞ்சு கொடுங்க. சத்யநாராயணரையும் வணங்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel. Andhra sweet bonda செய்வதற்கு நான் 200 கிராம் உளுந்தை நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ உப்பு 2 பிஞ்சு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது மிக்சி ஜாரில் 2 பிஞ்சு உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு வாங்க உளுந்த. ஸ்வீட் போண்டாக்கு இது மாதிரி கெட்டியாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதில் செர்ரி பழம், ஸ்வீட் செர்ரி பழத்தை ஒரு பேக்கெட்டை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. தேங்காய்க்கு பதில் இதை சேர்த்தி பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி போண்டா உருட்டி போட்டு எடுத்துடலாங்க எண்ணெயில். 1 கப் சர்க்கரைக்கு, இந்த கப்பில் 1 கப் சர்க்கரைக்கு 1 கப் தண்ணி விட்டு சர்க்கரை பாவு வைங்க. ஏலக்காய் 2 தட்டி போட்டிருக்கேங்க. இப்போ பாவு வைக்க தான் வேணுங்க. குலோப்ஜாம் பாவு பதத்துக்கு, அதாவது எண்ணெய் மாதிரி கொல கொலன்னு வந்தால் போதுங்க. ரொம்பலாம் கம்பி பதம்லாம் வர வேணாங்க. இப்போ பாவு வைக்கலாங்க. பாவு காய்ச்சுங்க. இப்படி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. பாவு பதம் வந்துருச்சுங்க. இப்போ நிறுத்தியாச்சுங்க. இப்போ வாங்க போண்டா சுட்டு எடுத்துடலாம். இப்படி தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி மாவு எடுத்து நல்லா இப்படி உருட்டுங்க. உருட்ட வரும். உருட்டினதுக்கப்புறம் அப்படியே எண்ணெயில் போடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போடுங்க. இந்த மாதிரி உருட்டி எல்லா போண்டாவையும் போட்டு எடுங்க. பொன்னிறமாகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் திருப்பி விட்டு பொன்னிறமானதும் எடுத்துடலாங்க. எல்லா போண்டாவையும் உருட்டி போட்டிருக்கேங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நல்லா வெந்து மேலே வந்தோடனே திருப்பி விடுங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி விட்டு பொன்னிறமானோன்னே எடுத்துருங்க. திருப்பி போட்டாச்சுங்க. இந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் பொன்னிறமானோன்னு எடுத்துடலாங்க. பொன்னிறமாயிடுச்சுங்க, எடுத்துடலாங்க. இப்போ அடுத்த ஈடு போண்டா உருட்டி போட்டிருக்கேங்க பொரிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எடுத்த போண்டா அது வரைக்கும் இருக்கட்டுங்க. அதை தூக்கி சர்க்கரை பாகில் போகணுங்க. சர்க்கரை பாகில் போடலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டு எடுத்துட வேண்டியதாங்க. 5 நிமிஷம் ஊறினா போதுங்க, ரொம்பலாம் ஊற வேணாங்க. 5 நிமிஷம் ஊறின போண்டாயை எடுத்து தட்டில் வச்சாச்சுங்க. இப்போ அடுத்த ஈடு போண்டா வந்து சுட்டு வச்சிருக்கு. இதை பாகில் போட்டுடலாங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஊறினோன்னே எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, போண்டா ரெடிங்க. Andra sweet bonda ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.
Om Lakshmi சமேத சத்யநாராயணாய நம. பாக்குண்டா மாசனார் நோக்கம்பா நீதி.